அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளில் நிறைய பேர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டே இருப்போம். இல்லைனா தீராத நோயில் மாட்டிக்கிட்டு இருப்போம். கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோம். வேறு ஏதாவது மனக்குழப்பங்கள் மனக்கவலைகளில் மாட்டிக்கிட்டு இருப்போம். இப்படி எது எப்படியா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு விடிவு காலமே பிறக்காதா, போதுண்டா சாமி என்னோட வாழ்க்கை, நான் பட்டதெல்லாம் போதும், இனிமேலாவது நான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு ஏங்கி தவிக்கிறீங்களா? அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மிராக்கிள் வந்து நடக்கும். எப்படி இவ்வளவு சீக்கிரம் நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்தது, மழை போல் பிரச்சனை இருந்துச்சே, இப்படி பனி போல் கரைஞ்சிடுச்சே, முன்னையே தெரிஞ்சிருந்தா நம்ம எப்போவோ இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கலாமே, இவ்வளோ நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் வந்துட்டு தீராத கஷ்டம் இருக்கோ அவங்க எல்லாம் உடனடியாகவே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைட்டிலே கொடுத்துருக்கிற பாருங்க, சனிக்கிழமை நாளில் தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் சனிக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட இதை வந்து செஞ்சுக்கலாம். செய்யறதுக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதாவது இப்போ பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் இருக்குதோ, அது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு செய்யும்போது அற்புதமான ஃபாஸ்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். செய்யறதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனிக்கிழமை முழுமையுமே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அதாவது காலை ஒன்பது மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களெல்லாம் தீர்வதோடு மட்டும் அல்லாமல் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, கண்டக சனி, இல்லை சனி தசா புத்தி நடக்குது, ராகு திசை நடக்குது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்களும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதாவது ஜாதக ரீதியாகவும் சரி, இல்லை மன ரீதியாகவும் சரி, எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டம்னு எது எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நீங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு கரெக்டாக அமைஞ்சிரும் அப்படின்னு ஒன்று நினச்சிட்ருப்போம். பார்த்தா கடைசி நிமிஷத்தில் ஏதாவது ஒன்று வந்து சொதப்பிடும். நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லி நொந்துக்குவோம். அதாவது சரியாக போயிட்டுருக்கோம், நல்ல ரிசல்ட்டுன்னு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அது ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு அது நமக்கு காலவாரி விட்டுரும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, அடிமேல் அடி வாங்கிட்டு இருக்கிறவங்க, தொடர்ந்து அவமானப்பட்டுட்டு இருக்கிறவங்க, சித்திரவதைப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது தவிர எதெல்லாம் வந்து உங்களுக்கு கஷ்டம்னு இருக்கோ அதெல்லாம் நீங்குவதற்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இப்போது தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நமக்கு கருப்பு எள் வந்து தேவைப்படுது. இப்போ வீடியோ பார்க்குற சமயத்தில் உங்ககிட்ட இந்த கருப்பு எள் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு வேறு ஏதாவது ஒரு சனிக்கிழமை நாளில் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பு எள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த தானியத்தை வச்சு நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்முடைய தீராத கஷ்டங்களும் தீரும், நோய் தீரும். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் குளவிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த கல்லில் போட்டு ஒரு நாலஞ்சு நல்லா வந்து பவுடர் மாதிரி வந்து நீங்கள் தட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இருக்கிற எள்ளை நம்மளால் மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி பண்ண முடியாது. அதனால் ஏதாவது ஒரு கல்லை வச்சு கொட்டிக்கோங்க. இல்லை இந்த பரிகாரம் நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து வாங்கிட்டு வந்த ஒரு பேக்கெட்டு எள்ளையுமே நீங்கள் வந்து மிக்சரில் போட்டு அரைச்சி கூட இதை நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஓரளவு கொரகொரப்பான பொடியாக கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் நான்கு வாரங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதற்கு மேலே வந்துட்டு நீங்கள் செய்யாமே விட்டுறலாம். ஏன்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் நீங்கள் செய்யும் போதே நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. நல்ல ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை விட்டு எல்லா நெகட்டிவிட்டியும் ரிமூவ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கஷ்டங்களெல்லாம் கரைஞ்சு போகிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. இப்போ ரெண்டு வாரத்துலேயே இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் நாலு வாரமும் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது முழுமையான பலன் வந்து கிடைக்கும். அது உங்களுடைய வசதியை பொறுத்து. இப்போ நடுவில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை ஸ்கிப் பண்ணிட்டோம், அதுக்கடுத்த சனிக்கிழமை கணக்கு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது தாராளமாக எடுத்துக்கலாம். தொடர்ந்து பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு நாலு சனிக்கிழமை அப்படிங்கிறது மட்டும்தான் கணக்கு. இப்போ இந்த எள்ளு பொடியை உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. யாருக்கு கஷ்டங்கள் இருக்குதோ அவங்க தான் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ பெண்களுக்கு பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குதுன்னா அவங்க தான் வந்து அந்த பரிகாரத்தை செய்யணும். கணவர் மூலமாக அவங்களுக்கு கஷ்டம் இருக்குதுன்னா கணவர் பேரை இங்கே மென்ஷன் பண்ணி செஞ்சுக்கலாம். மற்றபடி இப்போ கணவருக்கே தனியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அவர் தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். சரி, இப்போ யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்க வந்து இந்த எள்ளு பொடியை உங்களுடைய வலது கையில் வந்து வச்சுக்கோங்க, அதாவது ரைட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வீட்டுக்குள்ளரையே மேற்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் வந்து உட்காந்துக்கணும். கண்டிப்பாக வந்து மேற்கு திசையை பார்த்த மாதிரி தான் உட்காந்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கருப்பு எள்ளை நீங்கள் பார்த்த மாதிரியே உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது, அந் என்ன மாதிரி கஷ்டங்களெல்லாம் நீங்கணும், அது வந்து நோயாக இருக்கலாம், அவமானமாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம், எந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களை விட்டு நீங்கணும்னு நீங்கள் மனதுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ அந்த கருப்பு எள்ளை பார்த்து நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்லும் போதே நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ணணும். அதாவது எல்லா கவலைகளையும் கொட்டிட்டோம்னா எந்த அளவுக்கு நிம்மதியாக இருப்போம், அந்த அளவுக்கு ஃபீலிங் வர அளவுக்கு நீங்கள் இதுக்கிட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வாசலில் நின்னோ இல்லை மொட்டை மாடியில் நின்னோ ஒரே ஒரு தலைமுடி, உங்களோட தலைமுடி இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் பிடுங்கிக்கோங்க. அதை வந்து எடுத்துட்டு இந்த எள்ளு கூடவே சேர்த்து வச்சுட்டு
வலது கையில் இருக்கிற இந்த எள்ளு பொடியவும் முடியவும் நீங்கள் இடது கைக்கு வந்து மாற்றிக்கோங்க. அதாவது ரைட் ஹேண்டில் இருக்கிற இதை வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் வந்து மாற்றிக்கோங்க. அதன் பிறகு மெதுவாக இதை நீங்கள் மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்று ஊதி விட்டுடணும்.
காற்றில் கலக்கிற மாதிரி வந்து ஊதி விட்டுருங்க. எக்காரணம் கொண்டும் உங்கள் மீது வந்து படக்கூடாது. அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளாரையும் வந்து இந்த பொடி வந்து சிந்தக்கூடாது. அதுக்காக தான் நான் கொஞ்சம் அளவுக்கு மட்டும் அந்த பொடியை வந்து எடுத்துக்க சொன்னேன். ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். வீட்டில் உட்காந்து நீங்கள் உங்கள் கவலைகளெல்லாம் போக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்துலேயும் இந்த எள்ளு பொடியானது கீழே வந்து சிந்தக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் வெளியில் போய் ஊதி விடுறீங்க பார்த்தீங்களா, அப்பவும் வந்து உங்கள் மேலே வந்து படக்கூடாது. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இதை கொஞ்சம் ஸ்லோவாகவே வந்து ஊதி விடுங்க. அப்போ இந்த முடியவும் சேர்த்து வந்து நீங்கள் ஊதி விட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களுடைய முகம் கை கால்லாம் வந்து கழுவிக்கோங்க. பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே வெளியில் ஒரு பக்கெட்டில் வந்துட்டு தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. இல்லை வெளியில் பைப் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே செஞ்சுட்டு வந்துட்டு கூட அந்த வெளியில் பைப்பில் தண்ணீர் பிடிச்சு உங்கள் முகம் கை கால்லாம் வந்து கழுவிக்கலாம். வீட்டுக்குள்ளே வந்த பிறகு குளிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம்தான். இதை வந்து எத்தனை நாள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நான்கு சனிக்கிழமை வந்து நீங்கள் செய்யணும். நான்கு சனிக்கிழமைகளில் செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். உங்களை விட்டு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை மற்றவங்களுக்கும் இதை பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.